ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. இதில் ரெண்டு வீடு இருக்குங்க பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு வீடு இது வந்து முடிஞ்சிச்சுங்க. இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க வீடு தாங்க. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவ்யூ பண்ண கூப்பிட்ருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு மெயின் ரோடுங்க. இந்த ரோடு நேராக போயிட்டுனா பஸ் போகிற ரோடு வந்துடுங்க. இங்கேருந்து pallavaram வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வருங்க. சுற்றி நல்லா வீடுகள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மெயின் டோர்லேருந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்டில் மெயின் டோர் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டு உள்ளே என்ட்ரானோன்னே இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் சம்பு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இப்போ மெட்ரோ வந்துச்சுன்னா மெட்ரோவும் வந்து இங்கேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர்ஸ் வந்துருங்க. இது வந்து செட்பேக் ஏரியாங்க. செட்பேக் ஏரியா ஒரு எந்த வித பக்கத்து பில்டிங்கோட டச் இல்லாமல் இருக்குது பாருங்க. இது வந்து மெயின் கேட்டு. மெயின் கேட் வந்து ஒரு சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கேட்டு. இது தாண்டா இது வந்து ஒரு டீ குட்டில் டோர் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு காம்பேக்டான ஒரு பட்ஜெட் தாங்க. ரேட் வந்து 63 lakhs வருங்க. 3 பெட்ரூம்ங்க. இந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து ஒரு 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டும் ஒரு 75 lakhs வருங்க. இது வந்து ஆனால் ஜஸ்ட் வந்து ஒரு 63 lakhs தான், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8க்கு 7ன்ற சைஸில் கிச்சனு. இதில் அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. எஸ்எஸ்ல சிங்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது. இந்த இடத்துல டிவி யூனிட் வச்சுக்கலாம். இது கீழே வந்து உங்களுக்கு இன்வெர்டர் அந்த மாதிரி வந்து ப்ரொவிஷன் கொடுத்துடலாங்க. இது ஒரு கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கேன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்ட்டு, அதனால தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போட்டிருக்கேன். இது ஒரு பெட்ரூமோட டோரு, ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோட இதுதான் வந்து பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 8ன்ற சைஸில் இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. உங்களுக்கு வந்து பிவிசியில் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாசட் வந்து இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஸோ கீழே இருக்க ப்ரொவிஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க ப்ரொவிஷன் பார்ப்போம். நல்லா ஒரு பெரிய விண்டோ, இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து அழகாக கிரானைட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு அழகான லொக்கேஷன், சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்ருக்கோம். இது வந்து மேலே ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்கு. இங்கே வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
மேலே இருக்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஹால் மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 11.5 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்லா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துருவோம். வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூமும் பார்த்துருவோம். ஸோ இது வந்து இந்த வீட்டோட அடுத்த பெட்ரூம்ங்க. இதோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தாங்க. இதுவும் ஓரளவுக்கு நல்ல டீசென்ட் சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு 10க்கு ஒரு 13.5 சைஸில் இந்த பெட்ரூம்ங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, நல்லா வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து ஸ்டோரேஜ்க்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த டோரும் வந்து நல்ல ஒரு அழகான பிவிசி டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு கொஞ்சம் சீனரி இருக்கிற மாதிரி, சீல இருக்க மாதிரி ஒரு டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த ஏரியா மேலே நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. அது என்னால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது மொட்டை மாடி போகிற வழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். Until that, bye from Anbu Bharathi.